நகை கொடுவோம் நகையை, நான் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு போகிறேன், வெளில நான் போகிறேன், எனக்கு நகையை கொடு, நகையை நான் போட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கா பக்கத்து வீட்டுக்காரி.
ம். ம். சரி.
சரிக்கா தூங்குக்கா, 4 மணிக்கு வந்து நகையை வாங்கிட்டு போக்கா, 5 மணிக்கு அங்கே போகணும் முடியல கல்யாணத்துக்கு.
யாருக்கிட்ட சொன்னது? பக்கத்து வீட்டுக்காரவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட.
ஆ பக்கத்து இப்போ நான் போய் கேட்குறேன் பக்கத்து வீட்டுக்காரவட்ட, ஏக்கா எனக்கு நகை கொடு, 4 மணி 5 மணிக்கு கல்யாணம், நான் இங்கேருந்து குளத்தில் போகணும், அப்போ 4 மணிக்கு போனால் தானே, எனக்கு கொடுங்க, வெளில நான் காலையில் வாடின்னு அவ சொல்ல.
நீ கேக்குறியா? ம் ம். ம்.
சரி நான் என்ன செஞ்சேன், எந்திரிச்சு தூங்கி போட்டோம் சொல்லிவிட்டு 2 பேரும் வீட்டுக்குள்ளே.
ம்.
ம் ம்.
அங்கிட்டிருந்து பேய் வந்திருக்கு. அடியே இவளுக்கு நகையெல்லாம் சொன்னதை கேட்டல, இவளுக்கு நகையை எப்படியாவது வாங்கணுமேன்னு அந்த பேய்களாக பேசியிருக்கு.
ம். ம். ம்.
பேசிட்டு நாங்கள் சொன்ன 2 பேரும் வீட்டுக்குள்ளே தூங்குறோம்.
ம்.
ஏக்கா பேரை சொல்லி, ஏக்கா அந்த நகையை கொடுக்கா, எனக்கு நேரம் ஆயிடுச்சு கல்யாணத்துக்குங்க.
ம். ம். ம்.
சரி இந்தாடின்னு அவள் கொடுத்து புட்டா.
ம்.
தூக்கத்தில் எழுந்திரிச்சு இந்தாடின்னு கொடுத்து புட்டா.
ம்.
ஆக மொத்தம் கொடுத்துட்டு அவள் தூங்குறான், நான் கேட்டவன் நான் உள்ளே தூங்குறேன்.
ம். ம்.
அது வாட்டுக்கு பேய் கொண்டு போயிடுச்சு.
ம்.
கொண்டு போய் ஒரு 10 பேய் சேர்ந்து சுடுகாட்டில்
ம். ம்.
ஏதோ சிக்கடி அக்கா சிக்கடி அக்கா எனக்கு செத்த கொடு அப்படின்னு இன்னொரு பேய் கேட்குது.
ம். ம்.
அந்த பேய் அதுக்கு கழட்டி போடுது.
ம்.
இன்னொரு பேய் சொல்லுது, சிக்கடி அக்கா சிக்கடி அக்கா எனக்கு செத்த கொடு, சிக்கடி அக்கா சிக்கடி அக்கா எனக்கு குதிச்சுக்கிட்டே இப்படி அதுக்கு அந்த சொல்லுச்சுன்னா குதியாலம் போடுமா.
சிக்கடி அக்கா சிக்கடி அக்கா. ஆ. ம்.
அது ஒரு மாதிரி அழகா, நம்ம நகை ஓட்ட அழகாக இருக்கோம்ல, சேலை கட்டினா அது மாதிரி அதுக்கு அழகாக தெரிஞ்சிருக்கு.
ஆ. ஆமா. ம்.
அப்போ இப்படியே சொல்லி ஒரு 10 பேயும் சுற்றி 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 வாங்கி வாங்கி போட்டிருக்கு.
ம்.
அப்போ இந்த 2 பேர் நான் கேட்டவளும் அந்த கொடுத்தவளும் இருக்காளுகள்ல, இவளுக புருஷன் வெள்ளாமை விளையிறத கொண்டுக்கிட்டு போட போயிட்டாங்க வண்டியில், 2 மாட்டு வண்டியில் வெளியூருக்கு போட்டுட்டு ஒரு 3 மணியை போல் அங்கிட்டிருந்து வந்திருக்காங்க.
ம். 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 ம்.
அப்போ அந்த பேய் நல்லா கும்மாளம் போட்டிருக்கு.
ம்.
சிக்கடி அக்கா சிக்கடி அக்கா எனக்கு செத்த கொடு உனக்கு செத்த கொடுன்னு பூரா மாற்றிருக்கு.
ம்.
என்னடா நகையை கொண்டு மாற்றுது என்னன்னு தெரியலையாடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு வராங்க.
ம்.
இங்கே 5 மணிக்கு நான் நகை கேட்டல, ஓடி போய் அக்கா நகை கொடுன்னு ரெண்டாவது கேட்க, அவன் நீ தாண்டி 3 மணிக்கு வாங்கிட்டு போனேன்னு அவ சொல்ல, 2 பேரும் தலைமுடி பிடிச்சி கரல கரன்னு உருள்றோம் உருள்றோம், சண்டை நொறுக்குறோம், ஊரே வேடிக்கை பார்க்குது.
ம். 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 ஆக மொத்தம் பேய் வாங்கிட்டு போயிருச்சு. ம்.
அப்போ ஏன் அவள் கொடுத்தது உண்மை, வாங்கினது உண்மை, ஆனால் நான் வாங்கலை. மொத்தத்தில் நான் வாங்கலைன்னா அவள் கேட்க மாட்டேங்கிறா. நீ தாண்டி வாங்கினேன்னு விளக்க மரம் வச்சு சண்டை நாடுறாங்க. நார்னா என்ன செஞ்சாங்க, இவ 2 பேரும் வந்து மாட்டி வந்து என்னடா சண்டை சத்தம் கேட்குது என்னன்னு தெரியலேன்னு ஓடியாராங்க. வண்டியை நிப்பாட்டிட்டு வண்டி மாடை.
ம்.
கடைசியில் என்ன செஞ்சாங்க,
ம்.
என்னம்மா சண்டை போடுறீங்கன்னு கேட்க, ஏங்க ஏங்க நான் நகை கேட்டேன் தாரேன் அந்த பிள்ளை சொல்லுச்சு, ஆனால் கடைசியில் நான் வாங்கலை, நீ வாங்கிட்டு போனேன்னு என் கூட சண்டை போடுதுங்க நான் சொல்ல.
ம். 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 ம்.
இல்லைங்க இவ இந்த டயத்துக்கு வந்து இவ வாங்கிட்டு போனால் நான் கொடுத்தேன் அப்படின்னு அவ சொல்ல.
ம். ம்.
அப்போ இவங்க நல்லா யோசனை பண்ணி பார்த்துருக்காங்க.
ம்.
ஆகா நம்ம வரும்போது எனக்கு செத்த உனக்கு செத்தேன்னு அது சொல்லுச்சுல, இந்த நகையை வாங்கி கொண்டுதே அதை அப்படி செய்யுதோ அப்படின்னு பேசாமல் இருங்கடியா, 2 பேருமே சண்டை போடாதீங்க, நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லிட்டாளுங்க.
ம். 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 ம்.
சொல்லிட்டு படுங்கன்னு சொல்லி படுத்தாங்க. அதே 3 மணிக்கு எந்திரிச்சு இவன் போயிருக்கான். அந்த யார் நகை கொடுத்தவன் புருஷன் போயிருக்கான். போனால் இதுக கழுத்தில் போட்டுக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று மாற்றி, சிக்கடியக்கா சிக்கடியக்கா எனக்கு செத்த, சிக்கடியக்கா சிக்கடியக்கா நீ செத்த புடி, சிக்கடியக்கா சிக்கடியக்கா ஏன்ட்ட கொடுன்னு 3 4 10 இழுத்துக்கிட்டு கிடக்கு. இவன் ஊட காலை இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இப்படி குதிச்சு குதிச்சு போயிருக்கான். அதாவது கோமணம் தானே, அந்த பேய் மாதிரி தானே உருவம் இருக்கும், கோமணம் மட்டும் தானே இருக்கும். கோமணம் கூட கருப்பாக கட்டிருக்கேன்.
பேயெல்லாம் டொமனக்காவா இருக்குமா?
பூராமே உடம்பு பூரா எதுவுமே போட மாட்டாங்க, வெறும் கோமணம் தான் கட்டுவாங்க. கட்டிட்டு கருப்பு துணியை கோமணம் கட்டியிருக்கேன். கட்டிட்டு இப்படியே ஆடிக்கிட்டே போயிருக்கேன். இப்படி உட்காந்த வாக்கில் கால் இல்லாத மாதிரியே போய் இப்படியே கேட்கும்போது அப்போ இவன் சொல்லியிருக்கேன், சிக்கடி ஆனால் ஒரு கம்பு ஒன்று கொண்டு போயிருக்கேன், பெரிய கம்பு தெரியாமல் பின்னாடி வச்சு, சிக்கடி அக்கா சிக்கடி அக்கா எனக்கு செத்த கொடு அப்படின்னே 2 வட்டம் 3 வட்டம் சுற்றி வரையில இவனை வாங்கி வாங்கி போட்டு கொடுத்துருக்கேன். மூணாவது வட்டம் கொண்டுட்டு ஓடியாந்துட்டேன். எந்திரிச்சிருக்கேன், நகையை போடாமல் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சவொடனே இந்த கம்பு பெரிய கம்பு வச்சுருந்தானா, போட்டானா காலில் சதக்கு சதக்குன்னு வீச்சு வீச்சு வீச்சுன்ட்டு ஓடியே போயிருச்சான். அப்படி நகையை கொண்டு வந்து அவள்கிட்ட கொடுத்தானா. அடி முண்டையெல்லாம் இனிமேல் அப்படி சொல்லாதீங்க, 3 மணிக்கு வந்து வாங்கிட்டு போ, 4 மணிக்கு வாங்கிட்டு போகணும், இனிமேல் அப்படி சொல்லி பழகாதீங்க, காலையில் வந்து வாங்கிக்கக்கான்னு சொல்லு, இப்படியெல்லாம் சொல்லாத, நீயே கொடுத்துட்டோம் சண்டை ஓடுற, அவள் வாங்கிட்டோம் சண்டை ஓடுற, ஆக மொத்தம் பேய் வாங்கிட்டு போயிருச்சு. அதனால் வெள்ளனை சொல்லாதீங்க, இன்னார் இன்னார் பேரெல்லாம் சொல்லாதீங்க, தூங்கும்போது சொல்லிட்டு படுக்காதீங்க அப்படின்னு அந்த ஆள் சொல்லிச்சான். ஓ சரியா போச்சு.
சரியா போச்சா?
ஆமாம், நம்மளுக்கு சிக்கடி அக்கா
சிக்கடி அக்கா சிக்கடி அக்கா எனக்கு
பெரிய கதையா இருக்கு பாப்பா, நல்லா போடும் கதை.